Prayagraj மகா கும்பமேளாவில் உலக நன்மைக்காக திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு தேவஸ்தான அறங்காவலர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் சக்கர ஸ்நானம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் prayagraj நகரில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் மகா கும்பமேளா நடைபெற்று வருகிறது. நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த பிரம்மாண்டமான உற்சவத்தில் இதுவரை சுமார் நாற்பது கோடி பேர் புனித நீராடியுள்ளனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரியுடன் நிறைவடையும் இந்த மகா கும்பமேளாவில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பூடான் மன்னர் மற்றும் Russia, Colombia, Ecuador, Slovakia, Cuba உள்பட எழுபத்தேழு நாடுகளின் தூதர்கள் புனித நீராடி மகிழ்ந்தனர். அதேபோல் பிரதமர் நரேந்திர மோடி திரிவேணி சங்கமத்தில் கையில் ருத்ராட்ச மாலை அணிந்து மந்திரங்களை ஜபித்தபடி புனித நீராடினார். அதைத் தொடர்ந்து கங்கையில் பூஜை மேற்கொண்டு வழிபாடு நடத்தினார்.
विषवानि देवसवितर्दुरितानि पराशुभ जद्वज्रान्तर्ण अशुभ हरिः ॐ नमस्ते रुद्रमण्यव हुतोत इघवे नमः बाहुभ्यामुतते नमः जाते रुद्रशिव तनूरघोर पापकाशिनी तयानस्तन्वा सन्त।
இந்த நிலையில் சூரிய பகவான் அவதரித்த நாளான ரத சப்தமி மற்றும் செவ்வாய் கிரகம் தோன்றிய செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடிய தினத்தில் உலக நன்மைக்காக திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு சக்கர ஸ்நானம் நடத்தப்பட்டது. திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்ற சக்கர ஸ்நானம் நிகழ்வு வெங்கடாஜலபதியின் பரிபூரண அனுகிரகம் பெற வழிவகுத்துள்ளது.